ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த வருடத்தினுடைய மார்கழி மாதத்திலே திருப்பாவையும் ஸ்ரீராமாயணமும் என்ற தலைப்பிலே திருப்பாவை பாசுரங்களுக்கு நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் வர்ஷித்து அருளிய ஸ்ரீராமாயண மேற்கோள்கள் ஒரு சிலவற்றை ஆங்கிலத்தில், தமிழில், கன்னடத்தில் மற்றும் தெலுங்கிலே அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். அதிலே இன்றைய தினம் 12வது பாசுரம். இதுவரைக்கும் என்ன பார்த்தோம்? 6வது பாசுரம் தொடங்கி ஆண்டாள் நாச்சியாரும் தோழிகளும் ஒவ்வொரு கோபிகையாக எழுப்பிக் கொண்டு நந்தகோபருடைய கிரகத்தை நோக்கி செல்ல இருக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு கோபிகையும் ஒவ்வொரு விதமான பக்தர்களுக்கு பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர்கள். அந்த வகையில் இன்றைய தினம் 7வது கோபிகை, 7 out of 10, 7வது கோபிகையை எழுப்ப உள்ளார்கள். இவள் எப்பேற்பட்டவள், இவளுடைய குணாதிசயம் என்னன்னு கேட்டா, கண்ணன் இருக்கானே, அவனுக்கு எப்பொழுதும் யாரோ ஒருத்தர் மேல அப்படி கையை போட்டுட்டு சாஞ்சுண்டே இருக்கிறதுக்கு பிடிக்குமா. அதை போல இருக்கக்கூடிய ஒரு கோபபாலன், நற்செல்வன் என்று அழைக்கிறார்கள். அந்த கோபபாலனுடைய தங்கை இவள், நற்செல்வன் தங்காய். அதனால இந்த உறவை கருதி சற்று ஆறி இருந்தாளாம், எழுந்துக்கலையாம், நம்ம அண்ணாவோட தோழன் தானே அப்படின்னு கொஞ்சம் ஒரு ஆறுதலோட சற்று ஆறி இருந்தாளாம் இந்த பெண் பிள்ளை. இவளை எழுப்புவதற்காகத்தான் சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் என்று அருளி செய்தார்கள். பொதுவாக ராமாயண மேற்கோள் நேரா இல்லாமலே அவ்வளவு உதாகரணத்தை கொடுக்கக்கூடிய நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் இங்க நேராவே சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற ராமன்னே வந்துடுத்துன்னா எவ்வளவு நுட்பமான விஷயங்களை காண்பிப்பார்கள். இதுல ஒவ்வொரு வார்த்தையா அனுபவிக்கலாம். முதல்ல சினத்தினால். சினம் அப்படின்னா கோபப்படுறது. இப்போ ராமபிரானுடைய கல்யாண குணங்கள் எப்பேற்பட்டதுன்னு சொல்லிட்டு வரும்பொழுது ஸ்ரீராமாயணம் முழுக்க முழுக்க அவனுடைய கல்யாண குணங்களை கொண்டாட வந்தது தானே. அப்படி காட்டக்கூடிய பல இடங்கள்ல ஒரு இடம் அயோத்தியா காண்டத்தினுடைய 20வது சர்க்கத்துல என்ன காண்பிக்கிறார்கள்னு கேட்டா, ராமர் அபிஷஸ்தோ அபி, அதாவது ராமபிரானை வேற எவராவது வந்து கோபமுறும்படி செய்தால், அப்யூஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, ஏதோ திட்டினா ஏதோ கோபப்படுத்தினா கூட ந கிருத்யதி என்று கோபம் அடையாதவராக இருப்பாராம். அப்ப கூட சாந்தமாக பிரசன்ன முகத்துடன் இருக்கக்கூடியவர் ராமபிரான். அது மட்டும் அல்ல, வர்ஜயன் குரோதனியானி என்று கோபத்தை விளைவிக்கக்கூடிய செயல்களை முற்றிலுமாக தவிர்க்கக்கூடியவர் ராமபிரான். அது மட்டுமல்ல, கிருதான் பிரசாதயன் சர்வான் என்று கோபப்பட்டவர்களையும் சமாதானப்படுத்தும் இயல்பை உடையவன் ராமபிரான் என்று கோபத்துக்கும் ராமருக்கும் வாசி, அதாவது பக்கத்திலேயே வைக்க முடியாது.
அவருக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லை என்பது போல இருக்கக்கூடிய அந்த ராமபிரான். அது மட்டுமல்ல, க்ஷமையா பிருத்திவி சமஹா என்று பாலகாண்டத்திலே ஒரு குறிப்பு. பூமாதேவியைப் போலே பொறுமையை உடையவர் ராமபிரான் என்று இப்பேற்பட்ட ராமனுக்கே இவனுக்கும் கோபம் வருமோ என்னும்படி கோபமுற்றான். எப்பொழுது அப்படின்னா தன்னுடைய அடியார்களிடத்தே எவராவது அபச்சாரப்படும் பொழுது. இது ரொம்ப பிரகாசமாக தெரியக்கூடிய ஒரு இடம் யுத்த காண்டத்திலே நமக்கு கிடைக்கின்றது. யுத்த காண்டத்துல ராவண ராம யுத்தம்னா அதுக்கு ஈடு எதுவுமே இல்லைன்னு சொல்வதுண்டு இல்லையா? அப்பேற்பட்ட அந்த யுத்தத்திலே ராவணன் ராமபிரானை சந்திப்பதற்கு முன்பாக சுக்ரீவன், லக்ஷ்மணன், ஹனுமன், நீலன் என்று இவர்களை எல்லாம் தாண்டித்தான் வர முடியும் ராமர் இடத்துல. அப்படி வரும்பொழுது ஒரு சமயத்திலே ஹனுமான் திருவடியின் திருமேனியிலே அம்பு பட்டது. அந்த நேரத்தில் ராமபிரான் ததோ ராமா மகாதேஜோ ராவணே கிருதவ்ரணம் திருஷ்டுவா பிளவங்க சார்தூலம் குரோதஸ்ய வசமே யுவான் என்று அருளி செய்யப்பட்டது 51வது சர்க்கத்திலே. அதாவது கோப பரவசனானான் ராமபிரான். ராவணன் ஹனுமானிடத்துல மட்டும் அபச்சாரப்படலையே, தண்டகாரண்ய ரிஷிகள் தொடங்கி பிராட்டி என்ன, ஜடாயு என்ன, விபீஷண ஆழ்வான் என்ன என்று இவ்வளவு அடியார்களையும் அபச்சாரப்படுத்தியிருக்கான். அப்போ அந்த கோபமெல்லாம் ஒரு நீரிலே நெருப்பு கிளறுமா போலே கோபம் பொங்கி எழுந்ததாம் ராமபிரானுக்கு. அதாவது ஜிதக்ரோதகா என்று கோபத்தை வென்றவன் ராமபிரான். வென்றதுன்னா வென்றவர் அப்படின்னா கோபத்தை வான்னு சொல்லி வரவழைச்சு போன்னு சொல்ல போயிடும். அதாவது கோபம் இவருடைய வசத்திலே இருக்கக்கூடியது, அதுதான் வெல்வதுன்னு அர்த்தம் இல்லையா? அப்பேற்பட்ட அந்த ராமபிரான் இப்பொழுது குரோதஸ்ய வசம் என்று அருளி செய்தார் வால்மீகி முனி. கோபத்தின் வசமாகப்பட்டார். காரணம் என்னன்னா அடியவரான அந்த ஹனுமனை ராவணன் இட்டதனால், அடிச்சதனால். அப்போ அந்த அடியாரிடத்தே அபச்சாரப்பட்டதனால் அவருக்கு இவ்வளவு கோபம் வருதே. இந்த கோபத்தை தான் ரொம்ப அழகா நாயனார் காண்பிக்கிறார். ஆஸ்ரித விரோதிகளை போக்குகை தன் சினம் தீர்ந்ததாக நினைத்திருப்பானாம் ராமபிரான். தன்னுடைய அடியார்களுக்கு ஏதாவது ஒரு விரோதினா அந்த விரோதியை போக்குவதற்காகத்தான் அந்த கோபத்தை ராமபிரான் பிரயோகம் செய்கின்றான். அப்பேற்பட்ட அந்த ராமபிரான் அந்த சினத்தினால் என்ன செய்தான் என்றால் செற்றான். செற்றான்னா விரோதிகளை ஓடும்படி செய்தது, நடுங்கி ஓடும்படி. ஏன்னா ஒரு சிம்மத்தால் அடிக்கப்பட்ட யானையைப் போல, கருடனாலே ஒடுக்கப்பட்ட பாம்பை போலத்தானே ராவணன் ஓடினான். இன்று போய் நாளை வான்னு சொல்லும் பொழுது அவனுடைய கர்வம் நீக்கப்பட்டவனாய், ஆனந்தமே இல்லாதவனாய், நிராயுத பாணியாக கொல்லப்பட்ட குதிரைகள் ஒரு பக்கம், தேரோட்டி கொல்லப்பட்டவனாய் என்று இவ்வளவு அவமானங்களை சந்தித்துத்தானே அவன் தோற்றான். அதைத்தான் செற்றான் என்று கொண்டாடுகிறார். அப்போ சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற அடுத்த வாக்கியம் மனத்துக்கினியானான அந்த ராமனை பாட வர வேண்டாமான்னு கேட்டார்.
இங்கதான் ஒரு கேள்வி. அதாவது ராவணன் எதிரியா இருந்தாலும் யாரோ ஒருத்தனை கொன்னதான பழிதானே ராமபிரானுக்கு இருக்கும். யாரோ ஒருவனை கொன்னதுக்காக ராமனை மனத்துக்கினியான்னு சொல்ல முடியுமான்னு கேட்டா இந்த இடத்தில் நுட்பமான வியாக்கியானம் என்னன்னா, தென்னிலங்கை கோமானை கொன்றதனால் மனத்துக்கினியான் கிடையாது. ஆனா இவை அனைத்தையும் ராமபிரான் எதற்காக செய்தான் என்றால் அந்த ஒரு பெண் பிள்ளையான சீதா பிராட்டிக்கு, அந்த சீதைக்காக இவன் செய்த காரியம் இவை அனைத்தும். சீதைக்காக மட்டுமா? இல்லையே. உண்ணாது உறங்காது கடலை ஊடறுத்தான் அவளுக்காக, அது ஒரு பக்கம். ஏகபத்னி விரதனாக இருந்தான் ஒரு பக்கம். கல்லை பெண்ணாகி அகலிகையை உயிர்ப்பித்தான் ஒரு பக்கம். தாடகை மீது இரக்கம் கொண்டவனாக இருந்தான். கௌசல்யா தேவியாரும் கொண்டாடும்படியாக இருந்தான் இல்லையா? இந்த காரணங்களுக்காக அவனை மனத்துக்கினியான் என்று அழைத்து கொண்டாடினாள் ஆண்டாள். இப்போ ஆண்டாளுடைய பார்வையிலே இந்த நேரத்துல ஆண்டாள் ஒரு பிரிவாற்றாமையில் கிருஷ்ண பரமாத்மாவை பிரிந்து துடித்தின்றிருக்கா இல்லையா? அந்த பார்வையிலே ராமபிரானையும் கிருஷ்ணரையும் ஒரு tabular column differentiate between Srirama and Sri Krishna எந்த பெர்ஸ்பெக்டிவ்லனா ஆண்டாள் நாச்சியாருடைய பிரிவாற்றாமைன்னு போட்டு பார்த்தா கிருஷ்ணன் எப்பேற்பட்டவன்னா, யசோதை நங்காய் உன் மகனை கூவாய் என்று கதறும்படி பெண் பிறந்தாரை படுகொலையாக்கும் கிருஷ்ணனாக இருக்கானா ஒரு பக்கம். ஆனா ராமர் அப்படி இல்லையே. இவ்வளவெல்லாம் செஞ்சு மனத்துக்கினியான், அதாவது ஆஸ்ரித விரோதிகளை போக்கி மேலெழுந்த வாரியாக பார்த்தா ராவணன் ஆஸ்ரித விரோதி அப்படின்னு தோணும். ஆனா உண்மையான ஆஸ்ரித விரோதி ஒருத்தருக்கும் சுவாதந்திரியத்னம் தான், அதை போக்கக்கூடியவன் ராமபிரான். அப்படி அவர் விரோதிகளை போக்கி பெண் பிறந்தார்க்காக படாதனப்பட்டான் என்று சொல்லும்படியாக நெஞ்சுக்கு தென்றலும் நிலவும் சந்தனும் போலே இனிமையாக இருக்கக்கூடியவன் ராமபிரான். அதனால மனத்துக்கினியான். அடுத்தது பெண்களை துடிக்க வைத்து பின் பச்சாதாபமே இல்லாமல் இருப்பவனாம் ஸ்ரீகிருஷ்ணன். இதெல்லாம் பிரிவாற்றமையினால் சொல்றாங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனா எதிர்த்தட்டுல இருக்கக்கூடிய ராமபிரான் எப்படின்னா சத்ருக்களுக்காக கூட கண்ணீர் விடக்கூடியவன். அப்பேற்பட்ட மகா குணசாலி ராமபிரான். இது எங்க கிடைக்கிறதுனா கிஷ்கிந்தா காண்டம். வாலிவதம் முடிஞ்சுடுத்து. ரகு பரவீரஹா பரவீரஹந்த ராமஹா ஆர்த்தஸ்ய 24வது சர்க்கம். வாலி ஜக்னஸ்ய ஜஸ்ய, அந்த சுக்ரீவன் வாலியை பிரிந்து கதறி அழுவதை பார்த்து அவனுடைய சொற்களை எல்லாம் கேட்டு இது ஏவம் வச்சனம் ஸ்ருத்வா சஞ்சாத பாஷ்ப முகூர்த்தம் வி மனா பபூவ என்று ஒரு க்ஷணத்துக்கு ராமனே அப்படி நடுங்கி போய் வருத்தத்தினால் கண்ணீர் விட்டானாம் வாலிக்காக, சுக்ரீவனுக்கு இவன் பூண்டு அந்த நட்புக்காக, அக்னிசாட்சிகமான அந்த நட்பு இல்லையா.
நவ் சுகம் துக்கம் ச ஏக்கம், உன்னுடைய சுகமோ உன்னுடைய துக்கமோ எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் சமம் என்று சொல்லி அந்த நட்பு. அது மட்டுமல்ல, வாலியை நினைத்தும் கனிந்த திருவுள்ளம் படைத்த ராமபிரான் எதிரிகளுக்காகவும் கண்ணீர் விடுவான். ஆனா இந்த கிருஷ்ணன் எங்களை படாத பாடுபடுத்துறானே அப்படின்னா. மூணாவது, தன் காரியம் அது முடியறதுக்காக நம்மளெல்லாம் வச்சுட்டு நமக்கு உபகரித்ததாக நினைக்கக்கூடியவன் அவன். அவன் காரியத்தை அவன் பண்ணிட்டு நமக்கு உபகாரம் செஞ்சேன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடியவன் கிருஷ்ணன். ஆனா ராமர் அப்படி இல்லை, நம் காரியத்தை கூட தன் காரியமாக பொறுப்பாக அதை பேராக செய்யக்கூடியவன் ராமபிரான் என்று கொண்டாடி, நான்காவது, பெற்ற தாய் வேம்பேயாக வளர்த்தாளே என்று பெற்ற வயிற்றுக்கு பழி வாங்கி தந்தவன் ராமன் என்னவோ கௌசல்யா சுப்ரஜா என்று வயிற்றுக்கு பட்டம் கட்டியவன்னு பிரிவாற்றாமையிலே ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் இவ்வளவு வேறுபாடுகள் என்பதை காட்டி இந்த எல்லா காரணங்களினால் மனத்துக்கினியானாக இருக்கான் அந்த ராமபிரான். அவனை பாட வேண்டும், அதற்காகவாவது துயிலெழு பெண்ணே என்று இந்த கோபிகையை எழுப்பினார்கள். அடுத்த பாசுரத்திலே எந்த கோபிகையை எழுப்புகிறார்கள் என்று நாளை தினம் அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.